இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று திரு அவை திருத்தூதர்கள் பேதுரு, பவுல் இவர்களுடைய பெருவிழாவை கொண்டாடுகிறது. இந்த பெருவிழாவினுடைய வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் இறை ஆசிரியையும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். திருவிழாவின் வாழ்த்துக்கள். Happy feast. நன்றி. பிரியமானவர்களே, இன்றைக்கு பேதுரு, பவுல் இவர்களை பற்றி நாம் நிறைய சொல்லலாம். ஒரு சின்ன சில விஷயங்களை நான் இவர்களை பற்றி சொல்லிவிட்டு இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மூன்று காரியங்களை, நம்முடைய வாழ்வுக்கு தேவையான ஒரு மூன்று காரியங்களை நாம் எடுத்துக்கொள்ள முயற்சி எடுப்போம். பொதுவாக ஒரு புனிதருடைய விழாவை திரு அவை எப்போது கொண்டாடுகிறது என்றால் அவர் பிறந்த நாள் அல்ல, மாறாக அவர் இறந்த நாளை தான் திருவிழாவாக கொண்டாடுகிறது. நாம் பிறந்த நாளை தான் கொண்டாடுவோம், இறந்த நாளை அல்ல. ஆனால் திரு அவையானது ஒருவருடைய இறந்த நாளை தான் அவருடைய திருவிழாவாக கொண்டாடுகிறது. காரணம் என்ன என்றால், திரு அவையினுடைய நம்பிக்கை இறப்பு முடிவு அல்ல. இறப்பு என்பது ஒரு மனிதனுடைய முடிவு அல்ல, மாறாக அது விண்ணக வாழ்வின் தொடக்கம். எனவே புனிதர்கள் விண்ணகத்துக்கு சென்ற அந்த நாளைத்தான் விழாவாக கொண்டாடுகிறார்கள். புனிதர்கள் இறந்து அவர்கள் விண்ணகத்துக்கு சென்றார்கள், விண் உலகுக்கு செல்கிறார்கள் என்பதை நினைவுபடுத்துகிற விதமாக அவருடைய இறந்த நாளைத்தான் அவருடைய விழாவாக கொண்டாடுகிறார்கள். அப்படி என்றால் இன்று ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டு புனிதர்களுடைய விழாவை கொண்டாடுகிறோம். ஒன்று பேதுரு, இன்னொருவர் பவுலடியார். இப்ப நமக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, ரெண்டு புனிதர்களும் ஒரே நாளை இறந்தார்களா? இன்னைக்கு தான் அவர்கள் இறந்தார்களா என்றால் இல்லை. ஒரே ஆண்டும் அல்ல, ஒரே நாளும் அல்ல. அவர்கள் இறந்தது வெவ்வேறு ஆண்டுகள். திருஅவை நமக்கு சொல்லுகிறது, பேதுரு இறந்த ஆண்டு அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அல்லது அறுபத்தி நான்காம் ஆண்டு, கிபி அறுபத்தி நான்காம் ஆண்டு. பவுலடியார் இறந்தது கிபி அறுபத்தி ஏழாம் ஆண்டு.
ஒரே நாளும் அல்ல. ஆனால் இவர்களுடைய விழாவை, ரெண்டு பேருடைய விழாவை ஒரே நாளில் வைப்பது ஏன் என்றால், இவர்கள் இருவரும் தொடக்க கால திருச்சபையை வளர்த்தெடுத்தவர்கள். இன்றைக்கும் கூட அவர்களை திரு அவையினுடைய இரு தூண்கள் என்று சொல்வார்கள். The pillars of the church. திரு அவையை தாங்கி பிடித்த, திரு அவையை உருவாக்கின, அதிலும் மிக குறிப்பாக ரோமை நகரில் திரு அவையை உருவாக்கியவர்கள் இந்த ரெண்டு பேர். இவர்கள் பேதுரு சிலுவையிலே தலைகீழாக அறையப்பட்டு மரித்தார். பவுலடியார் தலை வெட்டப்பட்டு மரித்தார். இந்த இருவருடைய விழாவை ஒரே நாளில் வைப்பதற்கு மிக முக்கியமான காரணம் இதுதான். அவர்கள் ரோமை நகரிலே இருவரும் மரித்தார்கள். இருவரும் ரோமை நகரை திரு அவையை அவர்கள் உருவாக்கினார்கள். The, the pillars of the church. இந்த ஒரு காரணத்துக்காக இவருடைய இரு இருவரையும் சமமாக வைத்து இந்த நாள் இவர்களுடைய விழாவாக திரு அவை கொண்டாடுகிறது. இதுக்கு மேலே நான் உங்களை பற்றி சொல்ல விரும்பலை, ஏனென்றால் அது நேரமாகிவிடும். இந்த நாளுக்காக நம்முடைய திருச்சபை கொடுத்திருக்கக்கூடிய வாசங்களுக்கு நாம் செல்வோம். இன்றைய வாசகங்கள் இன்றைய விழாவுக்காக கொடுக்கப்பட்ட வாசகங்கள். முதல் வாசகம் பேதுரை பற்றி சொல்லுது. இரண்டாவது வாசகம் பவுலடியாரை பற்றி சொல்லுகிறது. மூன்றாவது வாசகம் பேதுரு இயேசுவோடு உரையாடிய ஒரு நிகழ்வை பற்றி சொல்லுகிறது. இந்த மூன்று வாசகங்களையும் மையமாக வைத்து ஒரு மூன்று சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கைக்கு. முதல் சிந்தனை, ஆண்டவர் தான் அழைத்தவர்களை கைவிடுவதில்லை. ஆண்டவர் யாரை அழைத்தாரோ அவர்களை கைவிடுவது இல்லை. முதல் வாசகத்தில் இந்த சிந்தனை நாம் பார்க்கிறோம். முதல் வாசகம் என்ன வாசித்தோம் என்றால், பேதுரு சிறையில் அடைக்கப்படுகிறார். ஏரோது சிறையில் அவரை அடைத்து வைக்கிறார். அவருடைய கை கால்கள் எல்லாம் சங்கிலிகளால் கட்டப்பட்டு அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். சிறைச்சாலையில அவர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போது வானதூதர் அவருக்கு முன்பாக காட்சி கொடுத்து அவருடைய கைகளில் இருக்கக்கூடிய கால்களில் இருக்கக்கூடிய சங்கிலிகளை எல்லாம் உடைத்து பேதுருவை அந்த சிறைச்சாலையிலிருந்து காப்பாற்றுகிறார், வெளியே கொண்டு வருகிறார். அங்க நாம் என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, ஏரோது அடுத்த நாள் பேதுருக்கு தீர்ப்பிடப் போகிறார்.
எல்லா யூத மக்களும் பேதுருவை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணும், இவன் இயேசுவை பற்றி போதிக்கிறான், இயேசுவை பற்றி அறிவிக்கிறான், நிறைய மக்களுடைய பேச்சை கேட்டு கிறிஸ்தவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள், நம்முடைய யூத மதம் அழிய போகிறது, எல்லாரும் கிறிஸ்தவ மதத்துக்கு போய்கொண்டிருக்கிறார்கள், எனவே எப்படியாவது நீ ஒழிக்கலாம் என்று சொல்லி அவரை கைது செய்து சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். அடுத்த நாள் தீர்ப்பு, அடுத்த நாள் விவாதம் தொடங்குகிறது. எப்படியும் பேதுருவை அவர்கள் மரண தண்டைக்கு கொண்டு செல்வார்கள். ஆண்டவர் வானத்துதரை அனுப்புகிறார். அனுப்பி அவரை சிறைச்சாலையில் இருந்து வெளியே கொண்டு வருகிறார். அந்த நிகழ்வை பற்றி பேதுரு சொல்றாரு, அங்க என்ன நடந்ததுன்னு எனக்கு தனக்கு தெரியல, எப்படி நான் வெளியே வந்தேன் அப்படின்னு எனக்கு தெரியல. அவர் வெளியே வந்த பின்பு என்னுடைய வாசகத்தில் இந்த வசனத்தை நான் வாசிக்கிறோம். அவர் தன் உணர்வு பெற்று, பிகம் எ கான்சியஸ், தான் எங்க இருக்கிற அப்பதான் உணர்கிறார். என்ன நடந்ததுன்னு தெரியல. அவர் வெளியே வந்திருக்கிறார், சிறைச்சாலையில் இருந்த அவர் வெளியே வந்திருக்கிறார். எப்படி வந்தேன் அவருக்கு தெரியல. அது கான்சியன்ஸ் இல்லாம அப்படியே நடந்திருக்கு. அவர் வெளியே வந்த உடனே தன் உணர்வு பெறுகிறார். அந்த தன் உணர்வு பெற்று அவர் சொல்லுகிறார், ஆண்டவர் தம் வானதூதரை அனுப்பி ஏரோதின் கையிலிருந்து என்னை விடுவித்து யூத மக்கள் எதிர்பார்த்த எதுவும் எனக்கு நிகழாதவாறு. யூத மக்கள் என்ன நினைச்சிருப்பாங்க? பேதுருவை எப்படியாவது ஒழித்து விடலாம், எதையாவது சொல்லி இயேசு மீது பழியை போட்டது போல பேதுரு மீது பழியை போட்டு அவரை மரண தண்டனைக்கு விடுத்து கொண்டு செல்லலாம் என்று யூத மக்கள் எதிர்பார்த்த எதுவும் நிகழாதவாறு என்னை காத்தார் என்று நான் உண்மையாகவே அறிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்ப பேதுரு இன்னைக்கு முதல் வாசல் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நான் சிறைச்சாலையிலே இருந்தபோது கடவுள் என்னை காப்பாத்தினாரு, நான் என்னுடைய தண்டனையில் இருந்து, எனக்கு கொடுக்க போகிற தண்டனையில் இருந்து ஆண்டவர் என்னை காப்பாத்தினாரு, கடவுள் என்னை விடுவித்தார். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் பார்க்கிற போது பவுலடியார் வேறு விதமாக கடவுள் தன்னை காப்பாற்றியதை அவர் சொல்லுகிறார். இந்த இரண்டாவது வாசகத்தில் இப்படி நாம் சில வார்த்தைகளை படித்தோம். ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார், சிங்கத்தின் வாயில் இருந்து என்னை விடுவித்தார். மூன்றாவது, தீங்கு அனைத்திலும் இருந்தும் அவர் என்னை காத்தார். ஒவ்வொரு வசனம் ரொம்ப முக்கியமானது. ஆண்டவர் நான் துன்பப்பட்ட போது கடவுள் என் பக்கம் இருந்தார். நான் கஷ்டப்படுகிற போது ஆண்டவர் என் அருகாமையில் இருந்து எனக்கு வலுவூட்டினார்.
இந்த நண்பர்கள் மத்தியில ஒரு கஷ்டப்படுகிற போது பக்கத்தில் இருக்கக்கூடிய அவனுடைய நண்பன் கஷ்டப்படுகிற நண்பனை பார்த்து, டேய் பயப்படாத, கவலைப்படாத, நாங்க இருக்கிறோம், உனக்கு ஒன்றும் நடக்காது. பிள்ளைகள் துன்பப்படுகிற போது அப்பா அம்மா அருகில் இருந்து கவலைப்படாத, நாங்க இருக்கிறோம், உனக்கு ஒன்றும் ஆகாது, நாங்க பார்த்துக்கிறோம் அப்படி சொல்லுகிற போது அந்த பிள்ளைகளுக்கும் அல்லது அந்த நண்பனுக்கும் வாழக்கூடிய தைரியம் பிறக்கிறது. எனக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கிறது. என்னுடைய நண்பர்கள் இருக்கிறார்கள், என்னுடைய அப்பா அம்மா என் கூட இருக்கிறாங்க, அந்த தைரியம் கிடைப்பது போல பவுலடியார் சொல்கிறார், ஆண்டவர் என் பக்கம் இருந்தார், நான் துன்பப்பட்ட போது என் அருகாமையில் இருந்து அவர் எனக்கு வலுவூட்டினார். அடுத்த லைன் பாருங்க, சிங்கத்தின் வாயில் இருந்து என்னை காத்தார். எந்த ஒரு மிருகமாவது விலங்காவது சிங்கத்தின் வாயிலுக்குள்ள போயிட்டு உயிரோட வெளியே வருமா? நீங்கெல்லாம் பார்க்கறத பார்த்தா ஏதோ சிங்கமே பார்க்காத போல. சிங்கத்தின் வாயுக்குள்ள போயிட்டு ஏதாவது உயிரோடு வெளியே வருமா? அவர் சொல்றாரு, சிங்கத்தின் வாயில் இருந்து ஆண்டவர் என்னை பாதுகாத்தார். அது வெறும் சிங்கம் அல்ல, நான் ஒழிந்து விடுவேன், அழிந்து போவேன், நான் உயிருக்கு போராடுகிற நிலையில, செத்து போக கூடிய அந்த சூழ்நிலையில, என்னுடைய கடைசி அந்த மூச்சு போகக்கூடிய நிலைமையில கடவுள் என்னை காப்பாற்றினார். அதன் உருவகமா சொல்றாரு, நான் சிங்கத்தின் வாயிலிருந்து தப்பிக்கவே முடியாது, நான் இனிமே பிழைக்கவே முடியாது என்ற சூழ்நிலையில் இருந்து கூட கடவுள் என்னை காப்பாற்றினார். அதுபோல ஒரு வாழ்க்கை சூழல் நமக்கு கிடைத்திருக்குமா? வாழவே முடியாது, இருக்கவே முடியாது, அடுத்த நிமிடம் நமக்கு சாவுதான், அடுத்த நிமிடம் நமக்கு கடைசி மூச்சுதான். அந்த நிலையில யாராவது ஒருத்தர் நம்மளை காப்பாத்தினா எப்படி இருக்கும்? அதுதான் பவுலடி சொல்றார், நான் சிங்கத்தின் வாயில இருந்தேன், ஆண்டவரை காப்பாத்தினார். மூன்றாவது சொல்கிறார், தீங்கு அனைத்திலும் இருந்தும் அவர் என்னை விடுவித்தார். இந்த வார்த்தைகள் எல்லாம் அவர் எங்கிருந்து சொல்றார் தெரியுங்களா? இந்த வார்த்தைகள் எல்லாம் அவர் சிறைச்சாலையில் இருக்கிற போது இந்த கடிதத்தை எழுதுகிறார். ஜெயிலில் இருக்கிற போது அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அந்த நிலையிலும் கூட பவுலடியார் ஆண்டவருடைய பாதுகாப்பை பத்தி பேசுறார். இப்ப நமக்கு அந்த நிலைமை வந்து என்ன ஆகும்? கடவுளை தூசிப்போம். ஏன் எனக்கு இந்த நிலைமை, நான் என்ன தப்பு பண்ணேன், கடவுள் ஏன் என்னை தண்டிக்கிறார்? பவுலடியார் சொல்கிறார், ஆண்டவரை காப்பாற்றினார், ஆண்டவரை விடுவித்தார். பேதுரு தன்னை சிறையில் இருந்து ஆண்டவர் தான் என்னை காப்பாத்தினார் அப்படின்னு சொல்றாரு. பவுலடியார் என் வாழ்க்கையில நான் நெருக்கடிகளை சந்தித்த போதெல்லாம் கடவுள் என்னை காப்பாத்தி இருக்கிறார் சொல்றார். நற்செய்தி வாசகத்துல ஆண்டவர் இயேசு பேதுரு கிட்ட அல்லது சீடர்கள்கிட்ட என்னை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க? நிறைய பதில் சொன்னாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இயேசு சீடர்களை பார்த்து கேட்கிறார். பவுலடியார் சொல்கிறார், நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன். அப்போது ஆண்டவர் அவரை பாராட்டுகிறார். இது மனிதனுடைய அறிவினால் வந்ததில்லை, விண்ணக தந்தை உனக்கு வெளிப்படுத்தினார் சொல்லிட்டு அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். நீ இனிமேல் பேதுரு பாறை என்று அழைக்கப்படுவாய். விண்ணகத்தினுடைய திறவுகோல் உன்னிடம் கொடுக்கப்படும். இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் இதன் மீது வெற்றி கொள்ளாம். இயேசு பேதுருக்கிட்ட சொல்றாரு, நீ தான் பாறை, உன் மேல நான் திருச்சபையை கட்டுவேன். இந்த திருச்சபையை எந்த பாதாளத்தின் வாயில்கள் வெற்றி கொள்ளாது. திருச்சபைன்னா என்னதுங்க? கட்டடம் கிடையாது, நாம தான். The people of God, அதான் திருச்சபை. ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த திருச்சபையை நான் கட்டுவேன், நான் தான் கட்டுவேன். நான் காலையில கூட சொன்னேன், இந்த கத்தோலிக்க திரு அவையை ஆண்டவர் கட்டுகிறார், இயேசு கட்டியிருக்கிறார், வேற யாரும் கட்டல. சில சமயத்துல நாம் தான் மீன் பெருமை அடிச்சுப்போம். இந்த பங்கு நான் தான் கட்டி எழுப்பினேன், இந்த அன்பியத்தை நான் தான் கட்டி எழுப்பினேன், இந்த பாரிஷை நான் தான் கட்டி எழுப்பினேன். நாம கிடையாது. இந்த திருச்சபையை ஆண்டு சொல்றார், இந்த பாறையின் மீது என் திருச்சபையை கட்டுவேன். கட்டுவார்கள் அல்ல, கட்டுவீர்கள் அல்ல, கட்டுவேன். அப்ப இந்த கத்தோலிக்க திருச்சபையை யார் கட்டினது அப்படின்னா ஆண்டவர் இயேசு கட்டியிருக்கிறார். அதனால் தான் ரெண்டாயிரம் வருஷமா இந்த திருச்சபை இருக்கிறது. எனக்கு நிறைய அரசுகள் வந்தன உலகத்துல. நீர் மன்னன், நெப்போலிய மன்னன், அலெக்சாண்டர் காணாம போயிட்டாங்க. இந்திய நாட்டில முகலாய பேரரசு, சேர பாண்டிய சோழ பேரரசு எல்லாமே போயிடுச்சு. ஏன்னா இதெல்லாம் மனிதர்களால் கட்டப்பட்ட ஆட்சி, இதெல்லாம் காணாமல் போயிடுச்சு. ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோற்றுவித்த திருச்சபை இன்னைக்கு இருக்கு அப்படின்னா இது கடவுளால் கட்டப்பட்டது. அது சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இந்த திருச்சபையை எந்த பாதாளத்தின் வாயில்கள் வெற்றி கொள்ளாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? திருச்சபை யாரும் அழிக்க முடியாது. திருச்சபை என்ன யாரு? நாம தான். கடவுள் திருச்சபையில் உள்ள நம்மை தீய சக்தியில் அழிக்காது. இப்ப இந்த மூணு வாசம் நமக்கு என்ன சொல்லுது? பேதுருவை ஆண்டவர் காப்பாற்றினார், பேதுரு சொல்றார். பவுலடியார் என்னை எல்லா ஆபத்திலிருந்தும் கடவுள் என்னை காப்பாற்றினார். நற்செய்தி சொல்லுது, என்னை திருச்சபையை நான் பாதுகாப்பேன். பெரிய மாணவர்களே, இன்னைக்கு முதல் செய்தி தான், கடவுள் தான் அழைத்தவர்களை விட்டு விடுவதில்லை, கைவிட்டிட மாட்டாரு.
இன்னைக்கு பல சமயத்துல நம்முடைய வாழ்க்கையில பேதுருக்கு கட்டப்பட்ட அந்த விலங்குகளை போல, அந்த சங்கிலிகளை போல நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள், வருத்தங்கள், கவலைகள், போராட்டங்கள் அந்த சங்கிலிகளால் கட்டப்பட்டது போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அல்லது சிங்கத்தின் வாயிலே நான் இருந்தேன் பவுலடியார் சொல்றார். அதுபோல பலவிதமான பிரச்சனைகள் மத்தியில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என்ன ஆகுமோ ஏதாகுமோ, இந்த பிரச்சனை இருக்கு, இந்த கவலை இருக்கு, இந்த பயம் இருக்கு, இந்த அச்சம் இருக்கு, என் பிள்ளைகள் பற்றி கவலை, என் கணவனை பற்றி மனைவியை பற்றி கவலை, என் குடும்பத்தை பற்றி கவலை, என் உடல் நோய்களை பற்றி கவலை, சிங்கத்தின் வாயில் இருப்பது போல ஒருவேளை நம்முடைய குடும்பம் நாம இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், பாதாளத்தின் வாயில்கள் திருச்சபையின் மீது ஒருபோதும் வெற்றி கொள்ளாது. இன்னைக்கு ஆண்டவர் அற்புதமான செய்தியை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் ஆலயத்துக்கு வருகிற போது பலவிதமான பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், என்ன செய்ய போறோம், ஏது செய்ய போறோம், மன வருத்தங்கள், கவலைகளோடு வந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் நாம் கொடுக்கிற செய்தி, நீ வீழ்ந்து போக மாட்டாய், நீ வீழ்ந்து போக மாட்டாய், நீ தோற்று போக மாட்டாய், நீ அழிந்து போக மாட்டாய். எந்த விதமான தீய சக்தியும் உன்னை வெற்றி கொள்ளாது. ஆண்டவர் உன்னோடு இருப்பார், நான் உன்னோடு இருப்பேன். இதுதான் முதல் செய்தி. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கடவுள் கைவிட மாட்டார். ஒருவேளை அவ நம்பிக்கையோடு வந்திருக்கிறீங்க, ஒரு கான்பிடென்ட் இல்லாம வந்திருக்கிறீங்க, வாழ முடியும் என்கிற நம்பிக்கை இல்லாம வந்திருக்கிறீங்க, அவ நம்பிக்கையோடு வாழ்க்கையை நடத்தி நிற்கிறீங்க என்றால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை விட மாட்டேன், கைவிட மாட்டேன், பயப்படாத, நம்பிக்கை பெற்றுக்கொள்வோம். இதுதான் பேதுருடைய நம்பிக்கையாக இருந்துச்சு. பவுலடியாருடைய நம்பிக்கை அதுவாக இருந்துச்சு. கடவுள் என்ன கைவிட மாட்டார். நம்முடைய நம்பிக்கை அதுவாக மாறணும். சும்மா கோயிலுக்கு வந்தால் போகாது, வழிபாட்டில் பங்கெடுத்தா போதாது. நம்பிக்கை இல்லாமே நாம் வழிபாட்டிலே பங்கெடுத்தால் பயனில்லை. ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார், என்னை விட்டுட மாட்டார். சிங்கத்தின் வாயிலிருந்து பவுலடியாரை காப்பாற்ற அதே கடவுள், சிறைச்சாலையிலிருந்து பேதுருவை காப்பாற்றிய கடவுள் என்னை பாதுகாக்க மாட்டாரா? என்னை விடுவிக்க மாட்டாரா? ஆண்டவருக்கு நம்முடைய துன்பம் பெரிதல்ல. நமக்கு பெரிதான துன்பங்கள் ஆண்டவருக்கு பெருசு கிடையாது. அவர் காப்பாற்றுவார். ரெண்டாவது செய்தி இன்றைய வாசம் நமக்கு என்ன கொடுக்குது அப்படின்னா, பேதுருக்கிட்ட ஆண்டவர் இயேசு நீங்க எங்களை பத்தி என்ன, என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி சீடர்கள்கிட்ட கேட்பார். எல்லா சீடர்களும் பதில் சொன்னாங்களா? எல்லா சீடர்களும் பதில் சொன்னாங்களா? நீங்க கூட பதில் சொல்ல மாட்டீங்க. எல்லா சீடர்களும் பதில் சொன்னாங்களா? இல்ல. யார் சொன்னது? பேதுரு மட்டும்தான் சொன்னார். நீ மெசியா வாழும் கடவுளின் மகன். இயேசு அதுக்கு பதில் ஒன்று சொல்கிறார். பேதுருவே, இது மனிதனுடைய அறிவினால் மனிதனுடைய ஞானத்தினால் வந்தது அல்ல. இது மனிதன் உனக்கு வெளிப்படுத்தல, மாறாக என் விண்ணக தந்தையே உனக்கு வெளிப்படுத்தினார். இதுதான் இன்னைக்கு வந்த வசனம் நற்செய்தியில.
ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்கிறார், நான் யாரும் கே சொல்லுங்க அப்படின்ட்டு. பேதுரு பதில் சொல்றாரு. இயேசு சொல்றாரு, இது உன்னுடைய அறிவினால் வந்தது கிடையாது, மாறாக என் தந்தை வெளிப்படுத்தியதால் நீ இந்த பதிலை சொன்ன. வாழ்க்கையில நிறைய பேருக்கு பலவிதமான கேள்விகள் இருக்கு. நமக்கும் கூட பலவிதமான கேள்விகள் இருக்கு. ஏன் எனக்கு மட்டும் இந்த சோதனை? ஏன் எனக்கு மட்டும் இந்த நோய்? ஏன் என் பிள்ளைகளுக்கு மட்டும் இந்த பிரச்சனைகள்? ஏன் பிள்ளைக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது? ஏன் என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது? ஏன் என் பிள்ளைக்கு குழந்தை வரம் இல்லை? ஏன் எனக்கு மட்டும் தோல்விகள்? ஏன் எனக்கு மட்டும் கேன்சர்? ஏன் எனக்கு மட்டும் இந்த பெரிய வியாதிகள்? என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த துன்பம்? நான் நல்லவன் தானே, கோயிலுக்கு வரேன், ஜெபம் செய்கிறேன், ஜெபமாலை செய்கிறேன், கடவுள் பக்தியோடு இருக்கிறேன், ஏன் என் குடும்பம் இப்படி கஷ்டப்படுகிறது? இந்த கேள்விகளுக்கு நம்முடைய மூளையை போட்டு நாம் யோசிக்கிறோம். இந்த கேள்விகளுக்கு பதிலை நான் தேடுகிறோம். ஏதோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி இந்த கேள்விகளுக்கு பதில் தேடுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கேள்விக்கு பதில் நீ சொல்லல, விண்ணக தந்தை உனக்கு வெளிப்படுத்தினார் என்று பவுல் கிட்ட சொல்றார், பேதுரு கிட்ட சொல்றார். பேதுருவை, உன்னுடைய ஞானத்தினால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல, என்னுடைய அப்பா தந்தையான கடவுள் தான் இந்த பதிலை உனக்கு சொன்னார். என்ன சொல்ல வருகிறேன் என்றால், வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நம்முடைய மூளை பதில் சொல்லாது. நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நம்முடைய ஞானம் பதில் சொல்லாது. நம்முடைய கேள்விகளுக்கு நாமே பதிலை தேடிக்கிட்டோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கு வரக்கூடிய கேள்விகளுக்கு நாமே பதிலை தேடிக்கொண்டிருந்தால் அது பதில் கிடைக்காது, மாறாக குழப்பம் ஏற்படும். You will be confused. ஏன், எதற்கு? அவநம்பிக்கை ஏற்படும். கடவுள் மீது அவநம்பிக்கை வந்துடும், நம்பிக்கையில குறைந்து போவோம். மாறாக என்ன செய்ய வேண்டும்? நம்மால் தீர்க்க முடியாத, நம்மால் சால்வ் பண்ண முடியாத, விடைகளை தேட முடியாத கேள்விகளை கடவுளிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும், கடவுளிடம் அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய மூளையை போட்டி நாம் குழம்பிக் கொண்டிருப்பதை விட, ஆண்டவர் இந்த பிரச்சனை எதுன்னு தெரியல, இந்த கஷ்டம் ஏன் வந்ததுன்னு தெரியல, இந்த கஷ்டம் என் வாழ்க்கையில் இருக்கிறது எப்போ போகும் தெரியல, ஆண்டவர் இந்த கேள்விகளுக்கு நீதான் பதில் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவரிடம் இந்த கேள்வியை நாம் ஒப்படைத்தோம் என்றால் பதில் கிடைக்கும். ஆனா நாம் அப்படி செய்வது கிடையாது. ஏன், எதுக்கு, எனக்கு மட்டும், என் குடும்பத்துக்கு மட்டும், என் கணவனுக்கு மட்டும், என் மனைவிக்கு மட்டும் என்று நாம் சின்ன மூளையை வச்சுக்கிட்டு நம்முடைய மூளைக்குள் வராத பதில்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இரண்டாவது செய்திதான், சில கேள்விகளுக்கு நாம் பதில் சொல்ல முடியும், சில கேள்விகள் கடவுள் தான் பதில் சொல்லுவார். அப்படிப்பட்ட கேள்விகளை கடவுளிடம் கொடுக்க வேண்டும். அப்படின்னு என்ன சொல்ல வரேன்? சில சமயத்தில் நம்மால் முடியாத காரியங்களை கடவுளிடம் கொடுக்க நாம் முயற்சி எடுக்க வேண்டும். கடவுளிடம் சரணாக வேண்டும். ஆண்டவரே, என்னால் முடியல, என்னுடைய அறிவினால் இதை சால்வ் பண்ண முடியல, என்னுடைய நாலேஜால இதை தீர்க்க முடியல, நான் உம்மிடம் சரணாகிறேன் சொல்லி நாம் அவரிடம் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். இதுதான் ரெண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி மிக சுருக்கமாக நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார். இன்னைக்கு ஒருவேளை இயேசு நம்மை பார்த்து இந்த கேள்வி கேட்டார்னா என்ன பதில் நம்முடைய பதிலாக இருக்கும்? என்னை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று சொன்னால் நம்முடைய பதில் என்னவாக இருக்கும்? நான் இப்படியாக யோசித்தேன். இயேசு இன்னைக்கு வந்து நம்மளை பார்த்து கேட்டார்னா என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி கேட்க மாட்டார். என் திருச்சபையை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பேதுரு, நீ பாறை, உன் மீது என் திருச்சபையை கட்டுவேன். அப்ப இந்த திருச்சபை இயேசு கட்டின திருச்சபை. அப்ப கேள்வி கேட்ட என்ன கேள்வி கேட்பாருன்னா, என் திருச்சபை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்ப இதுக்கு கொஞ்சம் பதில் நாம் பார்ப்போம். இந்த கத்தோலிக்க திருச்சபை பத்தி நம்முடைய எண்ணம் என்ன? இந்த கத்தோலிக்க திரு அவை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம்? நம்முடைய கத்தோலிக்க திரு அவையின் மீது நமக்கு என்ன மரியாதை? இந்த கத்தோலிக்க திரு அவையை வழி நடத்தக்கூடிய குருக்கள் துறவிகள் மீது நமக்கு என்ன அன்பு இருக்கிறது? அல்லது இந்த கத்தோலிக்க திரு அவையில் இருக்கக்கூடிய மற்ற சகோதர சகோதரிகளை நாம் எப்படி பார்க்கிறோம்? நான் காலையிலே சொன்னேன் பிரியமானவர்களே, கத்தோலிக்க திரு அவைக்கு எதிரிகள் வெளியே இல்லை. கத்தோலிக்க திரு அவையை விமர்சனம் செய்கிறவர்கள் வெளியே கிடையாது. ஒன்று ரெண்டு இருக்கு. கத்தோலிக்க திரு அவை நல்ல திரு அவை அல்ல. கத்தோலிக்க திரு அவை பற்றி அதிகமாக விமர்சனம் செய்கிறவர்கள் கத்தோலிக்க திரு அவையில் இருக்கிறவர்கள் தான். இன்றைக்கு பல்வேறு மறை மாவட்டங்களுக்கு பிரச்சனை கொடுக்கிறவர்கள் வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல. நிறைய ஆயர்களுக்கு பிரச்சனை கொடுக்கிறவர்கள் வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். பல பங்குகளை பிரச்சனை ஏற்படுத்துகிறவர்கள் வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, நாம் தான். பல குருக்களுக்கு வேதனையை கொடுக்கக்கூடியவர்கள் வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, நாம் தான். பல்வேறு பங்குகளில் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு தடையாக இருப்பவர்கள் வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, நாம் தான். கத்தோலிக்க திரு அவை வளராமல் இருப்பதற்கு மற்றவர்கள் காரணம் அல்ல, நாம் தான்.
இன்னைக்கு ஆண்டவர் இந்த திருச்சபை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று நம்மை பார்த்து கேட்டால் நம்முடைய பதில் என்னவாக இருக்கும்? இந்த திரு அவையை திரு அவையை நேசிக்கிறோமா? இந்த திரு அவையின் மீது நமக்கு நாட்டம் இருக்கிறதா? இந்த திரு அவையின் மீது நமக்கு அன்பு இருக்கிறதா? கத்தோலிக்க திரு அவை உயர்வாக நாம் நினைக்கிறோமா? கத்தோலிக்க திரு அவையில் இருக்கக்கூடிய பணி செய்யக்கூடிய குருக்கள், துறவிகள் இவர்களை பற்றி உயர்வாக நாம் பேசுகிறோமா? அவர்களுக்காக ஜெபிக்கிறோமா? அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகளை துணையாக இருக்கிறோமா? பக்க பலமாக இருக்கிறோமா? அவர்களை உற்சாகப்படுத்துகிறோமா? இப்படி நிறைய கேள்விகள் கேட்டோம் என்றால் மனசு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். எத்தனை பேர் குருக்களுக்காக ஜெபிக்கிறீர்கள்? இல்லை, நான் உங்க மனசாட்சியை தொட்டு பார்க்க, எத்தனை பேர் குருக்களுக்காக ஜெபிக்கிறீர்கள்? நல்ல பிரசங்கம் வேணும், நல்ல திருப்பலி வேணும், நல்ல ஆராதனை வேணும், ஆனால் ஜெபிக்க மாட்டோம். பங்கு வளர வேண்டும், பங்கு முன்னேற வேண்டும், ஆனால் உதவி செய்ய மாட்டோம். திருச்சபை வளர வேண்டும், திருச்சபை அதிகமாக, ஆனால் நாம் நற்செய்தியை அறிவிக்க மாட்டோம். நாம் அன்பிய கூட்டங்களுக்கு வர மாட்டோம். நம்முடைய பிள்ளைகளை பக்த சபைகளுக்கு அனுப்ப மாட்டோம். நம்ம நாம் பக்த சபைகளை சேர மாட்டோம். இன்றைக்கு இந்த திருச்சபை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க என்று இயேசு கேட்டால் நம்முடைய பதில் என்னவாக இருக்கும்? பிரியமானவர்களே, ஆண்டவர் அழைத்தவர்களை பாதுகாக்கிறார். சில கேள்விகளுக்கு நாம பதில் தேடக்கூடாது, அது கடவுளிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் இருக்கக்கூடிய நம்முடைய திருச்சபையை நாம் நேசிப்போம்.